ஹாய்ங்க. வின்டர் முடிஞ்சிச்சு. பட் முடிஞ்சு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்புறம் வெளியில் போயிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இருந்ததுனால இந்த வின்டர் ட்ரெஸ்லாம் மாற்ற முடியல. இன்றைக்கி தான் மாற்ற போகிறேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வின்டர் ட்ரெஸ்லாம் இப்போ என்ன பண்ணுவோம்னா, எடுத்து வாஷ் பண்ண போட்டுருவோம். வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த பெட்டியில் இருக்குது பாருங்கள், பெட்டியில் வந்து சம்மர் ட்ரெஸ் வச்சுருப்பேன், அதை எடுத்து போடுவேன். இதெல்லாம் யூஸே பண்ணல. சிலது வந்து ஸ்ப்ரிங்கில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்ப்ரிங்கில் வந்து எப்படி இருக்கும் டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன்லேருந்து டுவெண்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால நாங்கள் வந்து நார்மலி வந்து கொஞ்சம் சம்மர் ட்ரெஸ்ஸும் வச்சுக்குவோம். ப்ளஸ் கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் இருக்கிறது ஃபுல் ஹேண்ட்லாம் இருந்துச்சுன்னா இதையும் ஸ்ப்ரிங்குக்கு போட்டுக்கலாம். இல்லை சம்மர் ட்ரெஸ் போட்டு மேலே சின்னதாக ஹூடி மாதிரி போட்டாலும் ஓகே தான். இதெல்லாம் கூட ஸ்ப்ரிங்கில் போடலாம். ஸோ இந்த ட்ரெஸ்லாம் நான் வச்சுக்குவேன், துவைக்க போட மாட்டேன். ஸோ I மீன் உள்ளே மடித்து வைக்க மாட்டேன். இதெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப இதுவாக இருக்கும், போட்டால் வேர்த்து கொட்டிடும். அதனால இதெல்லாம் உள்ளே வச்சுருவோம். ஸோ என்னோடதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி வின்டரில் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் வந்து இப்போ துவைக்க மிஷினில் போட்டுடலாம். பேண்ட்ஸ் எல்லாம் இவனுங்களோடது இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே என்னென்னமோ வச்சுருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி பேண்ட்லாம் வந்து வின்டரில் தான் போட முடியும். இதையும் துவைக்க போட்டுடலாம். இது வந்து அந்த டியர் மாதிரி உள்ள பிஜாமா. இது வந்து ரெண்டு பேருமே போடுவானுங்க. ஸோ இது வந்து நல்லா நல்லா ஹெவி டியூட்டியில் போட்டு விட்றேன். ஏன்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சிடணும் ஒரு டைம். வின்டர் ட்ரெஸ்லாம் வந்து அடிக்கடி துவைக்க மாட்டோம். ஸோ ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டு அந்த மாதிரி தான் துவைப்போம். அதனால இப்போ வாஷ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிடலாம். இது வாஷ் ஆகுறதுக்குள்ளே நம்ம வந்து சம்மர் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிடலாம். இந்த இதெல்லாம் வந்து தெர்மல் வேர். இந்த தடவை யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப வின்டராக இருந்துச்சு, ரொம்ப கோல்டாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே இது போட்டு மேலே ட்ரெஸ் போடுவோம். ஸோ இதெல்லாம் இப்போ உள்ளே எடுத்து வச்சிடலாம், இனிமேல் தேவையில்லை. விஜயோட ட்ரெஸ்ஸு, விஜயோட ட்ரெஸ் தான் நிறைய இருக்குது பாருங்க. இதெல்லாம் சம்மர் ட்ரெஸ் தான். ஃபார்மல்ஸ், ஆஃபீஸ்க்கே போகிறதில்ல அப்படிங்கிறதுனால நிறைய ட்ரெஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பெட்டி ஸோ இதுதான் வந்து நம்மளோட சம்மர் ட்ரெஸ்ஸு. இது வந்து பசங்களது தான். இது வந்து சம்மர் முடிஞ்சதும் நான் வந்து துவைச்சி உள்ளே வச்சுருக்கேன். ஸோ இப்போ அப்படியே எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதான் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம். இது வந்து ஒரு கோட் மாதிரி தான், ஸ்ப்ரிங் டைப்க்கு என்னோடது. இப்போ இந்த டயத்தில் தான் நாங்கள் வந்து இந்த கேம்பிங் அதெல்லாம் போவோம். அப்போல்லாம் வந்து கொஞ்சம் குளிரும் ஃபாரஸ்ட் ஏரியாலலாம் போயிருக்கும்போது. ஸோ அந்த டயத்தில் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். இதெல்லாம் கம்ப்ளீட்டாகவே சம்மர் ட்ரெஸ். இதெல்லாம் அயன் பண்ணி வைக்கணும். என்னோட நைட்டி, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த நைட்டி. இதுவுமே என்னோட பேண்ட்ஸ் தான்.
உனக்கு தான் நிறைய இருக்கு போல. சும்மா எப்போனாலும் எனக்கு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கு.
இதுவுமே பேண்ட்ஸ். பேண்ட்ஸ் ஆல்ரெடி நிறைய ஜீன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து உள்ள வைக்கணும்.
ஆமாம், அது தொடவே இல்லை. அது இல்லாமல் இவ்வளோ கிடக்குது.
இது வந்து த்ரீ ஃபோர்த்ஸ் பேண்ட்ஸு. இது எல்லாமே அவங்களோட தான். சின்னவனுக்கு வந்து பேண்ட்டே கிடைக்காது. அவன் ஹைட்டுக்கு இருந்தால் ஹிப் சைஸ் பத்தாது. ஹிப் சைஸ் பத்துச்சுன்னா அவனுக்கு வந்து குட்டியாக இருக்கும் ஹைட்டு. இதெல்லாம் ட்ரெஸ்ஸு.
எனக்கு தெரியும். அப்புறம் ட்ரெஸ் இல்லாமல்
இல்லை, இது என்னோட ட்ரெஸ், என்னோட ட்ரெஸ்ஸு. ஸ்ப்ரிங்குக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு, சம்மர் ட்ரெஸ் இல்லை. இது கொஞ்சம் ஸ்ப்ரிங்குக்கு போடலாம். இது எல்லா டைத்துலேயும் போடலாம். வின்டரில் போட முடியாதுன்னு உள்ளே வச்சுருந்தது. ஓ, இவ்வளோ டாப்ஸ் இருக்குது எனக்கு. இது பேண்ட்டு.
இது அவ்வளோ வெளில வரும். அதில் பத்து தான் மேக்ஸிமம் போடுவேன்.
ஆமாம், இது எல்லாத்தையும் எடு
மித்த நாளெல்லாம் இந்த இதே டிஷர்ட் தான்.
வெளியில் போனால் தானே போடுவோம், இல்லைனாட்டி அப்படியே வீட்டில் உள்ள டிஷர்ட்டு அதே தான் போட்டுட்ருப்போம். இந்த இருக்கு இந்த மிடி.
வெளில வர்றது மட்டும் எல்லாம் வந்துடும்.
ஒவ்வொரு டைமும் போடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு எடுத்து வைப்பேன், ஆனால் போட மாட்டேன். இதெல்லாம் தான் ஆக்சுவலி ஸ்ப்ரிங் ட்ரெஸ்ஸு. இப்போது மலை மாதிரி குமிச்சு வச்சாச்சு. இதை கரெக்டாக அடுக்கி உள்ளே வைக்கணும். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்க கொடுக்க விஜய் வந்து ஹேங்கரில் மாட்டுவாங்க. ஒரு மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவனுங்களோட ட்ரெஸ்ஸு போட்டேன், என்னோட ட்ரெஸ்ஸும் போட்டேன், அவனுங்களோட பேண்ட்லாம் மேலே அடுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட கொஞ்சம் குர்த்தி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்போ சம்மரில் போடுவோம்ல, அதனால அதெல்லாமும் எடுத்து வச்சுருக்கேன். ஜாக்கெட்ஸ்லாமும் வந்து உள்ளே வச்சிட வேண்டியதான். இது வந்து மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வரைக்கும் தாங்கும்.
ஸோ இது வந்து பயங்கர வெயிட்டாக இருக்கும் விஜயோடது. இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் துவைக்கக்கூடாது, துவைக்க முடிஞ்சது பசங்களதெல்லாம் ரொம்ப அடிச்சிருப்பானுங்க. அதெல்லாம் ஒரு டைம் துவைச்சிட்டு உள்ளே வைப்பேன். இதெல்லாம் அப்படியே உள்ளே வச்சுருவோம். இந்த ஸ்கார்ஃப்லாமும் இனிமேல் தேவையில்லை. ஸோ இதெல்லாமும் எடுத்து வச்சிடலாம். க்ளவுஸ்லாம் வந்து உள்ளே எடுத்து வைக்க வேண்டியதுதான். இதெல்லாம் தான் இப்போ ஸ்ப்ரிங்குக்கு போடுவோம். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் துவைக்க போட வேண்டியதுதான். இது இது எல்லாத்தையும் உள்ளே வைக்க வேண்டியதுதான். இந்த லெதர் ஜாக்கெட் வேணுமா உங்களுக்கு? உள்ளே எடுத்து வச்சிடலாமா? ஸோ இந்த லெதர் ஜாக்கெட்டையும் உள்ளே வச்சிடலாம். ஸோ இது முடிஞ்சிருச்சு. இதை ட்ரையரில் மாற்றிட்டு நம்ம வந்து ஜாக்கெட்ஸ்லாம் உள்ளே போடலாம். ஸோ இப்போ இதை ஜாக்கெட்ஸ்லாம் எடுத்து போட வேண்டியதான். இந்த இது வந்து டெமுவில் வாங்கினோம். இது வந்து கீழே கீழே மாட்டுறதுக்கு ஸ்பேஸ் சேவ் ஆகணும்னு. பட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால நாங்கள் அதை ஒழுங்காக யூஸ் பண்ணலை. ஸோ இதில் கொஞ்சம் டாப்ஸ்லாம் மடித்து வச்சுக்குவேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு பாருங்க. கீழே பார்க்க ஏதோ இந்தியாவுக்கு பேக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எடுத்து இப்போ இதுக்குள்ளே வைக்க வேண்டியதுதான். இது முடிஞ்சிருச்சு. இப்போ இதை ட்ரையரில் போடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலெக்ட் ஆகும் ட்ரையரில். பன் அந்த நம்ம துணியில் உள்ளதான். இதை வந்து எடுத்துகிட்டு போட்டால் தான் நல்லா ட்ரை ஆகும். எவ்ரி டூ வாஷுக்கு இதை எடுக்கணும். இது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதான். இந்த தடவை பெருசாக நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, ஏன்னா அவ்வளோவா வின்டரே இல்லை. இப்போ நிறைய தான் அப்படியே புதுசாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு கையில் கிடச்சதெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து நீட்டாகவே அரேஞ்ச் பண்ணியாச்சு. எங்களோட ட்ரெஸ்ஸு, அவனுங்களோட ட்ரெஸ்ஸு, பேண்ட்ஸு எல்லாம் வச்சாச்சு. இப்போதைக்கு மீதி இருக்கிறது வந்து நம்மளோட வின் அந்த ஜாக்கெட்ஸ்லாம் வந்து ட்ரையரில் ஓடிட்டுருக்கு. அதை மட்டும் எடுத்து பெட்டிக்குள்ள வச்சு வைக்கணும். மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எடுத்து மாற்றணும். இதெல்லாம் இனிமேல் ரொம்ப வார்மாக இருக்கும், ரொம்ப வேர்க்கும் இது போட்டு படுத்தா. ஸோ இதெல்லாம் எடுத்து துவைக்க போட்டுட்டு நார்மலாக நம்ம ஊர்லலாம் போடுவோம்ல அந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் போட்டாச்சு. அவ்வளோதான். இந்த ஹியூமிடிஃபையர் இருக்கு பாருங்க, இது இனிமே தேவையில்ல. ஓரளவு வின்டர் போயிட்டதுனால நம்ம இதையும் உள்ளே வச்சிடலாம். ஸ்னோ பூட்ஸ்லாம் உள்ளே கொண்டு போய் வைக்கணும். ஐ மீன் லாக்கரில் கொண்டு போய் வைக்க வேண்டியதுதான் இதெல்லாம். நம்ம லாக்கர் வந்துட்டோங்க.
இந்த ஷூ பேக்கை வந்து தேடி எடுக்கணும். அங்கே தெரியுது, ஆனால் அதை எடுக்கிறது தான் இப்போ கஷ்டம்.
அவ்வளோதான்.
இப்போ வந்து அடுத்து சைக்கிள் வச்சிருக்க இடத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். இங்கே இப்போ சைக்கிள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்து அசந்து போயிடுவீங்க. இவ்வளோ சைக்கிளையும் எதுக்கு இங்கே அடைச்சி வச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? வின்டரில் யாரும் ஓட்ட மாட்டாங்கல்ல, ஸோ வின்டரில் இந்த மாதிரி இடத்துல வச்சுருவோம். அதுக்கப்புறம் இப்போ அடிக்கடி எடுக்கணும், இங்கே உள்ளே வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியிலே பார்க்கிங் இருக்கும், அங்கே வந்து கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சைக்கிளை தேடி எடுத்து நம்ம கொண்டு போய் அங்கே வைக்கணும். ஸோ அவங்களோட சைக்கிளை இங்கே கொண்டு வந்து பூட்டி வச்சுருவோம். இப்போ கிளைமேட் மாறிட்டதுனால வெளியிலலாம் ஓட்டுவானுங்க. பார்த்தீங்களா, சோப் சட்ஸ் அண்ட் சீவுக்காங்க போட்டிருக்காங்க. இந்த பில்டிங் கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆரம்பிச்ச புதுசுல, கட்டின புதுசுல மேபி இங்க யாராவது தையல் மிஷின் வச்சு ஒர்க் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க போயிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? ஓ, இந்த ஊர் தையல் கடையை பாருங்க. இங்கதான் மிஷின்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கஸ்டமர்ஸ்லாம் இங்க வெயிட் பண்ணுவாங்களா இருக்கும். அவங்க ஆக்சசரிஸ்லாம் இங்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க என்ன இதெல்லாம் இருக்கு? ட்ரையர், வாஷர் ட்ரையர்லாம்.
ஆமா, அது பென்ட்லேயே போட்டிருந்தது. Sewing and soaps and sewing போட்டிருந்தது.
ஓ, சோப்ஸ்ன்னு போட்டிருந்ததா?
நம்மள்ட்ட பெரிய பெரிய இப்போ கூட நம்ம யூஸ் பண்ணலாம் காயின் போட்டு.
ஓ, இது வந்து காயின் வாஷிங் மிஷின். நம்ம கிட்ட ரொம்ப பெரிய ஐட்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா ஆக்சுவலி இது இந்த சைஸ் தான் நம்ம வீட்லயும் இருக்கும். பட் I think முன்னாடி வந்து இது வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காயின் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்பார்ட்மெண்ட்லலாம் வந்து வீட்டில் லாண்ட்ரி இருக்காது, பேஸ்மெண்ட்ல வந்து நிறைய லாண்ட்ரி மிஷின்ஸ் வச்சிருப்பாங்க, அங்கே வந்து போட்டுக்குவாங்க. இது காண்டோங்கிறதுனால வீட்லயே தனித்தனியா லாண்ட்ரி ஏரியா இருக்கும். ஓகே, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு வழியா முடிஞ்சாச்சு. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ தூங்க போறோம். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye bye.